Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் கார்ன் சூப்பு செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். 8 பீன்ஸு பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 8 பூண்டு பல்ல பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 9 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். தாளிப்புக்கு அகலமான பாத்திரம் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் வந்து வதக்கிட்டோம். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கேரட்டும் பீன்ஸும் சேர்த்து வதக்கிக்கலாம். பாதி காணம் வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். பாதி கார்ன் வந்து நம்ம மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். கேரட்டு பீன்ஸு கார்ன் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச கார்னை சேர்த்துக்கலாம். அரைச்சதை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்துக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1 லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு 1/4 மணி நேரம் தட்டை போட்டு மூடி கொதிக்கட்டும்.
கால் மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி நல்லா தண்ணியை கரைச்சி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு 5 நிமிஷம் ஸ்லோலே கொதிக்கட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்வீட் கார்ன் சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க.